சரயோக நாசி மருத்துவத்தில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, என்னென்னமோ சொல்றீங்க ஐயா, நீங்க நிஜமாவா ஐயா இதெல்லாம்? நான் எதுக்குங்க பொய் புழுக போறேன்? நான் எதுக்குங்க பொய் புழுக போறேன்? இதெல்லாம் சித்தர்கள் ரகசியமா சொல்லி வச்சுட்டு போனது. இந்த ரகசியமாவே இருந்தா மக்களுக்கு எப்பதான் பயன்படுறது? அதனாலதான் ரகசியமே வேண்டாமே, எல்லாத்தையும் சொல்லிடலாமேன்ட்டு தான் சரயோக நாசி மருத்துவம் சொல்லி காலையில தினமும் அஞ்சிலிருந்து ஆணி ஆறு மணி வரலும் வகுப்பு எடுத்துட்டு இருக்கிறேன். இது பயிற்சின்னு சொல்லக்கூடாது, இது வந்து பயிற்சியே கிடையாது. எல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது நல்லதை மட்டும்தான் நம்ம சொல்லி கொடுக்குறோம். இதில் இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, நேற்று திடீர் ஆக்சிடென்ட் வருது, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? வீட்டில் குடும்பத்தில் சண்டை வரும், கணவன் மனைவிக்கு மாமியார் மாமியார்களுக்கு சண்டை வரும். நம்ம எங்காவது பஸ்ஸில் போவோம், கண்டக்டரோட சண்டை, அது எதனால் வருது? நாம் எங்கே போனாலும் நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்கும், நமக்கு மட்டும் நடக்கவே நடக்காது, தோல்வியாகவே முடியும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எந்த நாள் எந்த துவாரத்தில் அந்த மூக்குல எந்த சுவாசம் இடகலையில பிங்கலையில ஓடணும்னு நம்ம சரிச்சா அதை கரெக்டாக ஓட வச்சிட்டோம்னா இந்த துன்பங்கள்லாம் நமக்கு வராது. அதுக்கு தான் இந்த பயிற்சி நான் டெய்லி கொடுக்குறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ளேயே சண்டை, அதுக்கப்புறம் சொத்து தகராறு, அதுக்கப்புறம் ஒரு புதுசு புதுசாக நம்மளுக்கு வியாதிகள்லாம் வரும். இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா குழந்தை பாக்கியமே இல்லை, குழந்தை வேணும்னா, நல்ல அறிவுள்ள குழந்தைகள் வேணும்னா நம்ம இந்த சரயோக நாசி மருத்துவத்தை பயின்றாலே போதுங்க. டெய்லி செஞ்சாலே போதும். இந்த சரம் என்ற காற்று எப்படி மாற்றணும்னு தெரிஞ்சு, குரு இல்லாத கல்வி குருட்டு கல்வி. ஒரு குருவினுடைய உப குருவினுடைய முன்னாடி தான் இந்த பயிற்சியை செய்யணும். இதை அனைவரும் செஞ்சு பயன்பெறுக. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.